ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Happy Sunday. சண்டேனாலே எல்லாருக்கும் ஸ்பெஷல் தான். என்ன நல்ல நான்வெஜ் சாப்பாடு, நல்ல தூக்கம், ரெஸ்ட்டு. வாரத்தில் ஆறு நாளும் ஓடிட்டு அந்த ஒரு நாள் இருந்தால் தான் நமக்கும் நிம்மதியாக இருக்கும், கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், மனமும் அமைதியாக இருக்கும். ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுங்க. திரும்பவும் எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. பட் ஆனால் எனக்கு வேலை, நான் ஒரு ஆட்டுக்கறி குழம்பு வச்சுட்டு சிம்பிளாக சாதத்தை வச்சு வச்சுட்டு போயிடலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால தான். இந்த ஆடு பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பல்லாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஐ மீன் நாட்டாடு, நல்ல சூப்பராக இருந்துச்சு ஆட்டுக்கறி. ஒரு ஒன்றரை கிலோ ஆட்டுக்கறி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சாந்து, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக டொமேட்டோ பேஸ்ட், இதெல்லாம் போட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டு நார்மலாக யூஸ்வலாக நம்ம கறி தாளிக்கிற மாதிரி தான். ஆனால் நான் கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் போட்டு கொஞ்சம் கடைசியாக புளி ஊற்றி இறக்க போகிறேன். இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இது பிடிக்குன்னு சொல்லுங்கள். குக்கர் எப்போது விசில் போடும்போது அந்த விசில் போ அந்த குக்கரை மூடிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி வந்த பிறகு, அந்த ஏர் வந்த பிறகு விசில் போடுங்க. நான் பக்கத்துலேயே வச்சுட்டு அப்புறமா போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கிடையில டீயும் குடிச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டீ குடித்தா தான் நமக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கடந்த மூணு வருஷமாக ஆச்சு நம்ம இந்த வீட்டுக்கு வந்து. இந்த வீட்டுக்கு புதுசாக வீடு கொடுத்து நான் வரும்போது, ஐ மீன் இந்த வீடை வாங்கிட்டு நான் வரும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் இன்வைட் பண்ணுவோம் இல்லையா, அப்படி தான் ஒருத்தவங்க இன்வைட் பண்ணியிருந்தேன். அவங்க இவ்வளோ நாள் வர முடியாமல் இப்போ தான் நேற்று நைட்டு தான் வந்துட்டு போனதாக சொல்லிட்டு வீட்டிலலாம் சொன்னாங்க. அவங்க கொடுத்த கிஃப்ட்டு தான் இது. என் சின்ன பொண்ணு எடுத்து வச்சு பார்த்துட்ருக்கு. எப்படி இருந்தாலும் சரி, நம்மளை நினப்பு வச்சு வந்ததுக்கு அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிடலாம். ரொம்பவே thanks. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் குக்கர். நான் ஃப்ரான்ஸுக்கு வந்த புதுசில் இதெல்லாம் தான் சமைச்சேன். அதுக்கப்புறம் நான் வடித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பரவாயில்ல, எனிவே நம்ம ஒரு ஆத்திர அவசரத்துக்கு இது உதவும். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ரெடி ஆகிட்டேன். அதாவது இந்த பொம்பளை பிள்ளைங்களை பார்க்குறப்போ ஒரு ஞாபகம், கடந்த ஆண்டு வந்து இந்தியாவில் மூணு லட்சம் பெண் குழந்தைகள் காணாமல் போயிருக்காங்களாம்.
Wire line. Okay.
அதில் திரு முப்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் திரும்ப கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இந்த பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அதுங்க வெளியே போய் வீடு வந்து சேர வழியும் அவ்வளோ பயமாக இருக்குது. நான் வேலை முடிச்சுட்டு வரும்போது என் எதுக்கு அப்படி தான் ஒரு பொண்ணு அவங்க அம்மா கிட்டே பேசிகிட்டே வரா. ஒவ்வொரு நொடியும் நான் இங்கே வந்துட்டேன் அங்கே வந்துட்டேன்னு பதினோரு மணிக்கு சொல்கிறா. இது இயற்கையான ஒரு விஷயம் தானே, ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பதட்டமான விஷயம். ஏன்னா எனக்கும் அதோட வலிகள் தெரியும். கடைசியில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் அந்த குழந்தை இருந்துச்சு. அவள் எங்கெங்கே அவள் சொல்லிட்டு வந்த அடையாளங்கள்லாம் பார்த்து நம்ம வீடுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் கடைசியாக நான் பேசி கொண்டு வந்து விட்டுட்டு வந்தேன். ஊராம் புள்ளையை ஊட்டி வத்தா தான் புள்ள தானாக வளரும், இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்களோ எனக்கு புரியல. ஏன்னா என் புள்ளைய யாரோ பார்ப்பாங்க, யாரோ கவனிப்பாங்க, பாதுகாப்பாக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். நானும் சாப்பாடெலாம் சாப்பாட்டெலாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். தினம் அந்த சாண்ட்விட்சு சாப்பிட்றதுக்கு என்னால் எனக்கு பிடிக்கவும் இல்லை. அதனால் இன்றைக்கி வீட்லேயே நல்லா சூப்பராக ஞாயிற்றுக்கிழமை அதுமா பன்னெண்டு மணிக்கெலாம் கறி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு ஆவி பறக்க வேலைக்கு கிளம்பியாச்சு. வேலையில் போய் சும்மா சிம்பிளாக டீயோடு முடிச்சுக்கலான்னு. நாளை வீடியோவில் நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம். பாய்.